கூட இருக்கக்கூடியது.
சந்திரன் எப்படி?
சந்திரனுக்கு சுயமாக ஒளி இல்லையே. ஆனால் வேதாகமத்துல வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இது உருவாக்கப்படும் பொழுது வேதாகம அகராதியில நம்ம பரிசோதித்து பார்க்கும்போது சுடர் அப்படிங்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுக்குமே வந்து மௌர் மௌர் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ரெண்டு படைப்புக்குமே, அதாவது சுடர்ன்ற அந்த வார்த்தைக்கு வந்து ரெண்டுக்குமே வந்து மௌர் அப்படிங்கிற வேர்டு தான் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, இந்த மௌர் அப்படிங்கிற வேர்டுக்கு என்ன இருக்கு அப்படின்னு போய் நம்ம டிக்ஷனரி பார்க்கும்போது வெறும் வந்து நேச்சுரல் வெளிச்சம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் இல்லை, அதுல வந்து சில இடத்துல வந்து சில ரிஃப்ளெக்ஷன் ஒளியை பெற்று கொடுக்கிற, வாங்கி கொடுக்கிற அந்த தன்மையும் உடைய அதுக்கு வந்து மௌருன்னு தான் யூஸ் பண்ணப்படுது. ஆனால் நம்ம வந்து இங்க வந்து அதை வேறு பிரிக்க முடியாது. ஏன்னா இங்க வந்து ஆண்டவர் வந்து சூரியனுக்கு வந்து வேற வார்த்தையும் சந்திரனுக்கு வேற வார்த்தையும் பயன்படுத்தவே இல்லை. ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை தான் பயன்படுத்தி இருக்கிறார்.
சுடர்ன்றதுக்கு.
ஆமா. ஆனா இப்ப வந்து ரெண்டும் ஒரே வார்த்தை பயன்படுத்திருக்கப்பட்டிருக்கிறதுனால இதுல ஏதாவது வித்தியாசம் இருக்குமா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் இருக்கு. அப்ப இதை ஏன் வேறுபடுத்த முடியுமா? அப்போ இந்த வார்த்தைக்கு வந்து சில வித்தியாசமான அர்த்தங்கள் உண்டு. ஒரே அர்த்தம் இல்லை, இது நேச்சுரல் வெளிச்சத்தை மட்டும் சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல, சில ரிஃப்ளெக்ஷன் ஒளியை கொடுக்கக்கூடிய வார்த்தை அதுல இருக்கு.
ஓகே,
ஆனால் இதுக்கு அடிஷனலான எவிடன்ஸ் நமக்கு எங்கேயா கிடைக்குமா? எப்பவுமே வந்து நம்ம வந்து அடிஷனல் எவிடன்ஸ் வேதாகமத்துல இருந்து எதிர்பார்க்கிறோம்.
கண்டிப்பாக.
அப்படி இருக்குமானால் நாம அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பைபிள் வந்து ஒரு வசனத்தை படிக்கலான்னு. எசேக்கியேல் புஸ்தகத்துல 32ஆம் அத்தியாயத்துல நம்ம ஒரு வார்த்தை இருக்கிறது. ஏன்னா இதுக்கு நம்ம வந்து வேதத்தை தான் நம்ம தேடுறோம், இதுக்கு ஒத்த வார்த்தைகள் இருக்குமானால் அப்ப அதை வைத்து தான் இந்த ரெண்டு வார்த்தையில எது முக்கியமான வார்த்தை அப்படிங்கறத நம்ம கண்டுபிடித்துக் கொள்ளலாம். இப்ப 7ஆம் வசனத்தையும் 8ஆம் வசனத்தையும் நம்ம வாசிக்கலாம்.
உன்னை நான் அணைத்து போடுகையில் வானத்தை மூடி அதன் நட்சத்திரங்களை இருண்டு போக பண்ணுவேன். சூரியனை மேகத்தினால் மூடுவேன், சந்திரனும் தன் ஒளியை கொடாதிருக்கும். நான் வான ஜோதியான விளக்குகளை எல்லாம் உன்மேல் இருண்டு போக பண்ணி உன் தேசத்தின் மேல் அந்தகாரத்தை வரப்பண்ணுவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
பாருங்க, இப்ப நம்ம வந்து ஒரு ரெண்டு விஷயத்த கவனிக்கணும். முதல்ல நான் சொன்ன இந்த மௌர் அப்படிங்கிற வேர்டுக்கு வந்து நேரடியான நேச்சுரல் ஒளின்னு அர்த்தப்படும். அதே நேரத்துல வாங்கி கொடுக்கிற ரிஃப்ளெக்ஷன் கொடுக்கிற அந்த மூலத்துல இருந்து வாங்கி பெற்று கொடுக்கக்கூடிய பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வெளிச்சம்னு இருக்கு.
வாங்கி தருகிறது. ஓகே.
இப்ப இதை வந்து நம்ம ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது. ரெண்டுக்குமே ஒரே வார்த்தை தான். அப்ப இதுக்கு இதுதான் அர்த்தம், இதுக்கு இதுதான் அர்த்தம் நம்ம விளக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் பைபிள்ல அடிஷனல் எவிடன்ஸ் நமக்கு எங்கேயா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்ப வாசித்த வசனம் ரொம்ப அழகா அற்புதமாக தேவன் சூரியனுடைய தன்மையும் சந்திரனுடைய தன்மையும் வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, சூரியனை நான் மேகத்தினால் மூடுவேன், அப்பொழுது சந்திரன் என்ன பண்ணுமோ ஒளி கொடுக்காது இருக்கும்.
மூடுவேன், தன் ஒளியை கொடாது இருக்கும்.
அது எப்படி? அது சூரியனை மேகத்தினால மூடுனா எப்படி சந்திரன் ஒளி கொடுக்காம இருக்கும்?
அப்ப இதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள முடியுது, சூரியனுடைய ஒளியைத்தான் சந்திரன் பெற்றுக்கொள்ளுது அப்படிங்கிறத வசனம் ஆதாரத்தோடு நமக்கு விளக்குறது.
சந்திரன் கொடுக்குது. கண்டிப்பா.
அப்ப பைபிள் வந்து பைபிள் தான் விளக்கணும், வேற புது விளக்கங்களை வெளியிருந்து கொண்டு போகணும். வேதம் சொல்லுது, நான் சூரியனை மறைப்பேன், சந்திரன் ஒளி கொடுக்காது இருக்கும்.
கண்டிப்பா. அதாவது சூரியனுடைய வெளிச்சத்தினாலதான் சந்திரன் ஒளி கொடுக்குதுன்ற இந்த இதையே வந்து இப்பதான் வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க.
கண்டுபிடிச்சாங்க.
ஆனா அதனுடைய மகத்துவ வேதத்துல எவ்வளவு அழகா.
ஆனா வேதத்துல அழகா தேவன் வந்து அதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஸ்தோத்திரம். கண்டிப்பா.
எத்தனையோ வருஷங்களுக்கு முன்பாக அற்புதமாக தீர்க்கதரிசி சொல்லியிருக்காரு, நான் சூரியனை மறைச்சிருவேன், சந்திரன் ஒளியை கொடுக்காது.
பாருங்களேன், சந்திரன் ஒளி கூடாது பா
அப்ப பாருங்க, எவ்வளவு அழகா விஞ்ஞானத்துக்கு ஒத்த ஒரு வார்த்தையை தேவன் பயன்படுத்தி இருக்கு. அப்ப இந்த மௌருங்கிற வார்த்தை ரெண்டு பக்கம் யூஸ் பண்ணப்பட்டிருந்தாலும் ஒன்று சுய ஒளியையும் ஒன்று ரிஃப்ளெக்ஷன் உடைய ஒளியை தான் குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கறத வேதாகமமே நமக்கு வெளிப்படுத்திருக்கு.
யூஸ் பண்ண. கண்டிப்பா.
நமக்கு ஒரு புது விளக்கத்துக்காக நம்ம